வணக்கம், welcome to my channel. என்னோட வீட்டு தோட்டத்தில் ஒரே ஒரு சொரக்காய் கொடி தான் இருக்குது. அந்த சொரக்காய் கொடியில் எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி செம்ம அறுவடை. இது எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுப்பேன். அதுக்கப்புறம் நான் இதை எப்படியெல்லாம் சாப்பிட்றேன், இந்த சொரக்காய் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படி சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். குழந்தைங்களுக்கு சொரக்காயை சாம்பாரில் போட்டோ கூட்டு வச்சு கொடுத்தோ அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப நாங்கள் விரும்பி சாப்பிட்றது சொரக்காய் அடை. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சொரக்காய் தோசை ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்பயும் போல் காலையில் வந்து நம்ம சொரக்காயில் ஜூஸ் வச்சு குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் சொரக்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுட்டு மிளகு, சீரகத்தூள், அது மேலே லைட்டாக உப்புத்தூள் தூவிட்டு நம்ம ஒரு சாலட் மாதிரி சாப்பிட்லாம். இப்போ மத்தியான நேரத்தில் அந்த மாதிரி நான் அடிக்கடி எடுத்துக்கிருவேன். அடுத்து பெரியவங்க இப்படி சாப்பிட்லாம், நான் இப்படி தான் சாப்பிடுவேன். அதாவது சொரக்காயை நல்லா தோல் சீவிட்டு ரொம்ப மெல்லிசான ஸ்லைஸாக நீளமாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். இதில் வந்து இயற்கையாகவே ஒரு சின்னதாக ஒரு இனிப்பு சுவை இருக்கும். அதனால் டேஸ்ட் நல்லா இருக்கும். பீக்கங்காவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் சொரக்காயில் நிறைய டிஷ் இருக்குது. ஆனால் நான் இதை இப்படி தான் பண்ணிக்கிருவேன். ஏதாவது ஒரு வகையில் நம்ம சொரக்காயை எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல உள்ள ஹீட் குறைஞ்சி உடம்பு குளிர்ச்சி ஆகுது. இந்த ஜூஸ் எடுத்துக்கும் பொழுது யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் அது குறையுது. அதுக்கப்புறம் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு குறையுது, வெயிட் லாஸ் ஆகுது. சுகர் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த சுகரை வந்து குறைக்கிற தன்மை சுரக்காய்க்கு இருக்குது அப்படி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய நன்மைகள் இருக்குது. நான் இதை அடிக்கடி எடுத்துகிட்டே இருக்கேன். அதனால் எனக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. உங்களுக்கு இதை எப்படி எடுத்தால் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி சுரக்காயை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு சொரக்காய் கொடி தாங்க, அவ்வளவு காய்கள் காய்ச்சி கொட்டிகிட்ருக்கு. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வாரத்தில் கண்டிப்பாக 2 நாள் வந்து சாம்பார் கூட்டு தான், சொரக்காய் சாம்பார் சொரக்காய் கூட்டு தான். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு 2-3 சொரக்காய் வந்து நல்லா முத்திருச்சு. அதை வந்து நம்ம விதைகள் அதை அந்த டாப் மட்டும் ஓப்பன் பண்ணி கட் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதை வந்து நம்ம விதைகள்லாம் சேமித்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் உள்ள அம்மா சொன்னாங்க, இதை சொரக்காய் வந்து வத்தல் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அது முத்தி இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீள் நீளமாக நறுக்கிது அப்படியே வெயிலில் காய வச்சு போட்டால் நல்லா இருக்கும் அப்படி சொன்னாங்க. அதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் உறவுகளே. அப்படி சொரக்காய் வத்தல் போட்டுட்டேன்னா அந்த வத்தல் போடுற போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ரொம்ப பிஞ்சாக இருக்கணும் சொரக்காய். அப்படி இருக்கும் பொழுது தான் அதை வந்து நம்ம அப்படியே சீவிட்டு ஸ்லைஸ் போட்டு சாப்பிட முடியும். நம்ம வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும் பொழுது வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன செய்யலாம் அந்த மாதிரி யோசிக்கும் போது நான் கொஞ்சம் டெய்லரிங் பண்ணிக்கிருவேன். எனக்கு தேவையான விஷயங்களை நான் தைச்சிக்கிருவேன். என்னுடைய பாப்பாவுக்கு தேவையான சுடிதார் அந்த மாதிரி தைச்சிக்குவேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு அப்பப்போ ஷேர் பண்ணுறேன் இனிமேல்.
அது நேரம் போக மீதி நேரத்தில் தான் நான் இந்த மாதிரி வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் இதெல்லாம் கவனிச்சுக்குவேன். நம்ம இப்படி வீட்டில் இருக்கும் பொழுது ரெஸ்ட் டைமை வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக பண்ணுறதுனால நம்மளுக்கு உடம்பும் மனசும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆரோக்கியமான எந்த கெமிக்கலும் இல்லாத ஆர்கானிக் காய்கறிகள் நம்மளால் கொடுக்க முடியுது. அதே நேரத்தில் வீட்டிலே இருந்துட்டு நம்மளுடைய செலவுகளை நம்மளால் குறைக்க முடியுது. கண்டிப்பாக இது ஒரு மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எனக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப மணி சேவிங்காக இருக்குது. அதாவது காலையில் எழுந்தோமா ஏதாச்சும் மாடிக்கு போனோன்னா ஒரு பீக்கங்காய் எடுத்தோம்னா அன்றைக்கி சாம்பார் இல்லைன்னா கூட்டு வச்சுக்குவேன். அதே மாதிரி இங்கே ஒரு சொரக்காய் எடுத்தோம்னா அதே மாதிரி தான். இந்த மாதிரி அதே மாதிரி இன்னும் பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்மளோட மாடி தோட்டத்தில் இருக்குது. வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சோண்டு இடம் இருந்துச்சுன்னா
இந்த மாதிரி குட்டியாக வீட்டு தோட்டம் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.